மட்டும் பத்மாசனம். வலது கால், வலது காலுக்கு மேலே இடது கால். ரெடி. இல்லை, நீங்கள் வந்து வலது காலை முதல்ல மடக்குனீங்கன்னா இடது சுவாசம் ஓடும். முதல்ல இடது காலை மடக்குனீங்கன்னா வலது சுவாசம் ஓடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இடது சுவாசம் வந்து உடலுக்கான குளிர்ச்சி, வலது சுவாசம் உடலுக்கான வெப்பம். அப்படிங்கிற நீங்கள் முதல்ல வலது காலை மடித்து அப்புறமா இடது காலை மடிங்க. உடம்புக்கு தேவையான குளிர்ச்சியே வரணும். ரெடி. பத்மாசனம் போட்டுக்கோங்க. மெதுவாக எந்திக்கணும், கீழே விழுந்துடக்கூடாது.
Ready. 20 counting.
So
hum
so
2
so
3
so
4
so
5
so
6
so
7
so
8
so
9
so
10
so
11
so
12
so
13
so
14
so
15
so
16
so
17
so
18 19
so so
20.
Relax. அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். அதாவது ஆண்களுக்கு பிரதானமாக ஏற்படக்கூடிய பிரச்சனையான அதாவது ஆண்மை பலகீனம், வித்து வீரியமின்மை, நரம்பியல் சார்ந்த பலகீனங்கள், இவை அனைத்திற்கும் 20 நாள் சிறப்பு யோகாசன பயிற்சி வகுப்பு நமது ஆசிரமத்தில் நடத்தப்படுகிறது. இந்த ஆன்லைன் வகுப்பானது தினமும் காலையில் கூகுள் மீட் மூலமாக ஆன்லைன் வகுப்பாக நடத்தப்படுது. அதனால் அன்பர்கள் அனைவரும் இந்த 20 நாள் மகாலிங்க விருத்தி ஆசன பயிற்சியில் கலந்து நீங்கள் ஆரோக்கியத்தோடு வலிமையாக வாழ உங்களை வரவேற்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.